theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சு வெங்கடேசன் எழுதிய வீரயுக நாயகன் வேள்பாரி. வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. இரண்டாம் தொகுதி, பாகம் 3, சோமபானம். அத்தியாயம் 68. அகதமலையின் முகடுகளில் குதிரைகள் பாய்ந்து போய்க் கொண்டிருந்தன. பாரி, காலம்பன், கபிலர் ஆகிய மூவரைத் தொடர்ந்து வீரனொருவன் கூடுதலாக ஒரு குதிரையை கையிற் பிடித்தபடி பின்தொடர்ந்தான். அக்குதிரையில் உணவுப் பொருள்களின் சிறு மூட்டைகள் ஏற்றப்பட்டிருந்தன. இவர்கள் எவ்வியூரிலிருந்து புறப்பட்டு 3 நாட்களாகிவிட்டன. கபிலர் இளைஞராய் இருந்த பொழுது குதிரையேற்ற பயிற்சி பெற்றிருக்கிறார். ஆனால் அதன் பின் நீண்ட காலம் குதிரையேற்றத்தில் ஈடுபடவில்லை. எவ்வியூர் வந்த பின்தான் அவ்வப்பொழுது குதிரையில் ஏற்றி ஒன்றிரண்டு மலைத்தொடருக்கு உதிரன் அழைத்துச் செல்வான். அப்பழக்கம் இருந்ததால் தான் இப்பயணத்தில் அவரால் பங்கெடுக்க முடிந்தது. இதுவரை 3 மலைகளையும் 2 ஆறுகளையும் கடந்து விட்டார்கள். ஆனால் பயணம் இன்னும் நெடுந்தொலைவு. வடக்கும் தெற்குமாக நீள்கோடென கிடப்பதுதான் பச்சை மலைத்தொடர். இக்கோடு சில இடங்களில் 4 மடிப்புகளாகவும் சில இடங்களில் 7-8 மடிப்புகளாகவும் இருக்கிறது. ஆனாலும் பெருமடிப்புகளாக உள்ள 3 மடிப்புகளைத்தான் காரமலை, நடுமலை, ஆதிமலை என அழைக்கின்றனர். இம்மலைத்தொடரில் உள்ள முகடுகளும் துண்டிக்கப்பட்ட தனி குன்றுகளும் எண்ணிலடங்காதவை. இவற்றுக்கிடையில் வழிந்தோடும் ஆறுகளை கணக்கிட முடியாதுதான். ஆனாலும் பேராறுகளுக்கு பெயர் சூட்டியிருந்தனர். இந்நீள் மடிப்பு மலைத்தொடரின் வடவெல்லை முதல் தென்னெல்லை வரை இருப்பவர்கள்தாம் 14 வேளிர்குடியினர். இம்மலைத்தொடரின் சிறு பகுதியில்தான் பறம்பு நாடு இருக்கிறது. ஏறக்குறைய அதன் நடுவில் எவ்வியூர் உள்ளது. எவ்வியூரிலிருந்து குதிரையில் புறப்பட்டால் பறம்பின் வடக்கு எல்லையை சென்றடைய 8 நாட்களாகின்றன. 5 நாள் பயணத் தொலைவில் காழகமலையுள்ளது. அதன் அடிவாரத்தில் இருப்பதுதான் உப்பறை. அதனை நோக்கிய பயணத்தின் 3ஆம் நாள் அகதமலையில் பயணித்துக் கொண்டிருந்தனர். கபிலர் இதுவரை பறம்பின் காடுகளை நடந்துதான் கடந்துள்ளார். முதன் முறையாக அகல விரிந்து கிடக்கும் பெருங்காடுகளை மலைச்சரிவின் இரு பக்கமும் பார்த்தபடி விரைந்து கொண்டிருந்தார். பறம்பின் அரண் போன்ற அமைப்பு என்னவென்பதை காணும் காட்சிகள் உணர்த்தி கொண்டிருந்தன. இயற்கையின் பெருவிருப்பிலிருந்து பார்வையை விலக்க முடியாமல் கவனமாய் கடிவாளத்தை இழுத்துச் செல்ல வேண்டியிருந்தது. காடுகளின் மீதான வியப்பேதும் காலம்பனின் கண்களில் இல்லை. வனத்தின் ஆதி பிளவுகனூடே முளைத்து வந்தவன் அவன்.
பாசி படர்ந்து குளுமையேறிய ஈரப்பாறையும் வெக்கையை உமிழ்ந்து தள்ளும் கரும்பாறையையும் இரு தோள்கள் என கொண்டவன். அவனது வியப்பெல்லாம் முன்னால் விரைந்து சென்று கொண்டிருந்த பாரி எவ்வடையாளங்களை பாதைகளாக்கி கடந்து கொண்டிருக்கிறான் என்பதுதான். குதிரைகள் இளைப்பாற சிற்றோடையின் அருகில் நின்றான் பாரி. ஓடையில் நீர் சிரித்து ஓடிக்கொண்டிருந்தது. இவ்வாண்டு கோடை மிக கடுமையாக இருக்கும் என்று சொன்னபடி நீரினை அள்ளி பருகினான். அப்பொழுதுதான் குதிரையை விட்டிறங்கிய கபிலர் இடுப்பில் கைகளை வைத்து முதுகை பின்புறமாக வளைத்து கொடுத்தபடி கேட்டார், கோடையின் கடுமை அதிகமாக இருக்கும் என்றா சொல்கிறாய்? ஆம், நாம் உப்பறை சென்று திரும்புகையில் இவ்வோடை முற்றிலும் வற்றியிருக்கும். எப்படி அவ்வளவு உறுதியாகச் சொல்கிறாய்? கோடை தொடங்கிய முதல் மாதத்திலேயே நீர் சுரப்பு குறைந்துவிட்டது. இம்மாதத்தில் நீர் இழுத்தோட வேண்டும். ஆனால் இதன் போக்கை பாருங்கள். உள்ளே நகரும் மீனின் வேகம் கூட நீருக்கு இல்லை. பாறை இடுக்குகள் இன்னும் 10 நாளுக்குள் இவ்வோடையை குடித்துவிடக்கூடும். பாரியின் ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு கணிப்பினை சொல்லிக் கொண்டிருந்தது. சிற்றோடைகள் வற்றி முடித்த வேகத்தில் ஆறுகள் காயத் தொடங்கும் என்று சொல்லியபடி ஓடையை கடந்து மீண்டும் குதிரையில் ஏறினான். இவ்வோடைதான் அகதமலையின் எல்லை. இதனை கடந்தால் தொடங்குவது வெப்புமலை. சற்றே செங்குத்தாய் மேலேற வேண்டும் என்று சொல்லியபடி சிறிது தொலைவு மேலேறியவுடன் கை நீட்டி காண்பித்தான். இறங்கு மலையில் மிக தொலைவில் பாறையின் மீது வெள்ளை விழுதென சிறுத்த நீர் செங்குத்தாய் இறங்குவது தெரிந்தது. அதோ தெரிகிறதல்லவா, அந்த அருவியில் பெருவெள்ளம் கொட்டும். ஆனால் அதனைத் தொடர்ந்து ஓடும் ஆற்றை கண்ணால் பார்க்க முடியாது. இவ்வடற்காட்டில் மரங்களூடே அது முழுமுற்றாக மறைந்துவிடும். எனவே இதற்கு மறையாறு என்று பெயர். குதிரையை நிறுத்தி காலம்பனும் கபிலரும் அவ்வடற்காட்டினை பார்த்தனர். பாரி சொன்னான், இக்காட்டில்தான் வேறெங்கும் இல்லாத ஒரு உயிரினம் உள்ளது. நெடுங்காது முயல்தான் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் இங்கு மட்டும்தான் எலிகளின் காதினை போன்ற குறுங்காது முயல் உள்ளது. அதன் குருதியில்தான் பறம்பின் வீரர்கள் பிடித்து நிற்கும் வில்லின் நாண்கள் ஊற வைக்கப்படுகின்றன. அருவியை பார்த்து கொண்டிருந்த காலம்பனும் கபிலரும் வியப்பு நீங்காமல் பாரியின் பக்கம் திரும்பினர். பாரி சொன்னான், சமவெளி மனிதர்கள் பயன்படுத்தும் வில்லின் ஆற்றலை விட மலை மக்கள் பயன்படுத்தும் வில்லின் ஆற்றல் மிக வலிமையானது. மலை மக்களில் மற்றவர்கள் பயன்படுத்தும் வில்லிலிருந்து அம்பு போய்ச் சேரும் தொலைவை விட 3 மடங்கு தொலைவிற்கு பறம்பின் வீரன் பயன்படுத்தும் அம்பு போய்ச் சேரும். அதற்கு தலையாய காரணங்களில் ஒன்று வில்லில் பூட்டப்படும் நாணின் இழுவைத்திறன். நாங்கள் பயன்படுத்தும் நரம்பினை குறுங்காது முயலின் குருதியில் ஊற வைத்து விடுவோம். இழுத்து தள்ளும் அதனது விசை அளவிட முடியாததாக இருக்கிறது.
வியப்பு நீங்காமல் பார்த்து கொண்டிருந்த இருவரும் இப்பொழுது குதிரையை நகர்த்தியே ஆக வேண்டியிருந்தது. ஏனென்றால் பாரி பேசியபடி முன்னால் போய்க் கொண்டிருந்தான். வெப்புமலையின் வடபுற இறக்கத்தில்தான் சூலூர் இருக்கிறது. இன்றிரவு தங்கல் அங்குதான். 3 நாள் பயணத்தின் வழியில் ஊர்கள் இல்லை. மிக தள்ளி ஒன்றிரண்டு குன்றுகளை தாண்டித்தான் ஊர்கள் இருந்தன. அங்கு போய் திரும்பினால் காலந்தாழும் என்பதனால் வழியிலுள்ள குகைத்தளங்களிலேயே தங்கினர். இன்றுதான் ஊரினில் தங்கப் போகின்றனர். பாரி வருகை ஊர் மக்களை மகிழ்ச்சி கூத்தாட செய்யும். வந்த மறுநாள் காலையிலேயே புறப்படுவது இயலாத செயல். ஆனால் புறப்பட்டே ஆக வேண்டிய நிலையை எடுத்துச் சொல்லி புரிய வைப்போம் என்றுதான் பாரி அதனை நோக்கி போய்க் கொண்டிருந்தான். குதிரைகள் ஏற்றத்தில் மிகவும் மெதுவாக ஏறின. காலம்பனின் குதிரை ஒரு நாளில் 2 முறை மாற்றப்பட்டது. பயண வழியில் நீண்டு கிடக்கும் படற்பாறை இருந்தது. குதிரையை விட்டு இறங்கினான் பாரி. அருகில் வந்ததும் மற்றவர்களும் இறங்கினர். சமதள பாறையாகத்தானே இருக்கிறது, இதற்கு ஏன் குதிரையை விட்டு இறங்கினான் பாரி என்ற எண்ணம் மற்ற இருவருக்கும் ஏற்பட்டது. இறங்கி நடந்தபடி பாரி சொன்னான், சூலூர்தான் முடியனின் ஊர். அங்குதான் அவன் குடும்பம் இருக்கிறது. முடியன் என்பது பெயரல்ல, தேக்கனைப் போல அது ஒரு பட்டம். சமவெளி அரசுகளில் படைத்தளபதி என்ற பட்டம் இருப்பது போல பறம்பில் உள்ள பட்டம் இது. ஆனால் இந்த செய்தி காலம்பனுக்கு தெரியுமா என்று கபிலரின் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. பாரி சொன்னான், நாம் கடந்து வந்த ஓடை எழுவனாற்றில் போய் சேர்கிறது. அந்த ஆற்றுக்கு நீர்பிடிப்பு ஓடைகள் மிக குறைவு. எனவே வேகமாக வற்றிவிடும். பச்சை மலையின் உள்ளிடுக்கின் வழியாகவே நீண்ட தொலைவு பயணிக்கும். இவ்வாறு குறும்பியூர் கணவாயின் வழியாக கீழ் திசையில் திரும்பி சமதளத்தை நோக்கி பாய்கிறது. கரடு முரடற்ற பாதையாக இதன் வழித்தடம் அமைந்திருக்கிறது. குதிரைகள் பாறையை மிதித்து நடக்கும் ஓசையும் பாரி பேசும் ஓசையும் மட்டும்தான் கேட்டன. இருவரும் மிக அமைதியாக பாரி பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தனர். இயற்கையும் மாபெரும் அரணால் சூழப்பட்ட பரம்பினை தாக்க எதிரிகளுக்கு உள்ள ஒரே வாய்ப்பு எழுவனாறுதான் என்றான் பாரி. காலம்பனும் கபிலரும் அதிர்ந்தனர். கோடை காலத்தில் இவ்வாற்றின் வழித்தடத்தை பயண வழியாக பயன்படுத்த முடியும். அதற்கேற்ற தன்மையுடன் தான் இதன் அமைப்பிருக்கிறது. குறும்பியூர் கணவாயில் இவ்வாற்றின் வழித்தடம் பற்றி உள்ளே நுழைபவன் எவ்வியூரின் அருகிலுள்ள குன்று வரை வந்து சேரலாம். ஆனால் அதில் 3 சிக்கல்கள் உண்டு. ஒன்று, பரம்புக்குள் இப்படியொரு வழித்தடம் இருக்கிறது என்பது வெளியாட்களுக்கு தெரிய வாய்ப்பேதும் இல்லை. 2, குறும்பியூர் கணவாயிலிருந்து இந்த வெப்புமலை வரை வந்து சேர்வதற்குள் இவ்வாற்றில் பல ஆறுகளும் ஓடைகளும் இணைகின்றன. அவற்றின் அகலமும் எழுவனாற்றின் அகலமும் ஒன்றுபோல்தான் இருக்கின்றன. எனவே மூல ஆறு எது என்பதனை எளிதில் கண்டறிய முடியாது. இணையும் ஆறுகளின் வழியே திரும்பினால் இயற்கையின் பெரும் பொறிக்குள் போய் சிக்கி மீள முடியாமல் அழிவார்கள்.
மிகச் சரியான வழியை துல்லியமாக கண்டறிந்து பல நாள் பயணப்பட்டு இந்த வெப்புமலை அடைந்து விட்டார்கள் என்று வைத்து கொண்டால் அதன் பிறகு இதனை கடந்து ஒருவன் கூட எவ்வியூரை நோக்கி தென் திசையில் சென்றுவிட முடியாது என்றான் பாரி. குதிரைகள் படற்பாறையை கடந்து நடந்துவிட்டன. மேலேறி பயணத்தை தொடர்வோம், பொழுதாகிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி குதிரையின் மேல் ஏறினான். காரணம் தெரியாமல் குதிரையின் மீது ஏற மற்ற இருவருக்கும் மனமே இல்லை. முதன் முறையாக காலம்பன் பாரியின் சொல்லை மறுத்து நின்றான். குதிரையின் ஏறியபடி பின்னால் திரும்பி பார்த்த பாரி கடிவாளத்தை இடது பக்கமாக இழுத்தபடி அவர்களை நோக்கி திரும்பினான். குதிரை கனைத்தபடி திருப்பியது. ஏனென்றால் இங்குதான் சூளூர் இருக்கிறது. இவ்வுலகின் தலை சிறந்த வீரர்கள் இவ்வூரில்தான் பிறக்கிறார்கள். சொல்லும் பொழுதே உரத்தது பாரியின் குரல். பரம்பின் மாவீரனே இம்மலையை காக்கும் பெரும் பொறுப்பினை ஏற்று முடியனாகிறான். இதுவரை முடியன் பட்டத்தை ஏற்றவர்கள் அனைவரும் சூளூர்காரர்களே. பரம்பில் உள்ள மற்ற வீரர்கள் குறுங்காது முயலின் குருதியில் ஊற வைத்த நாணேற்றியையும் அம்பின் தொலைவை வெறும் நரம்பில் நாணேற்றி சூளூர்காரர்கள் எய்து முடிப்பர். காலம்பனும் கபிலரும் வியந்து நிற்க பாரி கேட்டான், இன்றைய நிலையில் பரம்பில் வில்வித்தையில் மாவீரன் யார் தெரியுமா? சற்றும் எதிர்பாராத கேள்வியாக இருந்தது. என்ன சொல்வதென்று தெரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். நீலனின் திறன் பற்றி தேக்கன் நிறைய சொல்லியுள்ளார். உதிரனின் ஆற்றலை பற்றி பேச்சு வந்தபொழுது வாரிக்கையன் சொன்ன செய்திகள் மிகுந்த வியப்பினை ஏற்படுத்தின. ஆனாலும் முடியனை பற்றி இதுவரை யாரும் எதுவும் பேசியதில்லை. இப்பொழுது பாரி சொல்லும் குறிப்பிலிருந்து பார்த்தால் அவனாகத்தான் இருக்கும் என்று தோன்றியது. அவர்களிடம் விடையை எதிர்பார்க்காமல் பாரி சொன்னான், அம்மா வீரனின் பெயர் ஹீரவாதன், முடியனின் ஒரே மகன். இன்றிரவு நமக்கான விருந்தினை ஏற்பாடு செய்து காத்திருக்கிறான். காலந்தாழ்த்தாமல் குதிரை ஏறுங்கள். உதியஞ்சேரலிடமிருந்து விடைபெற்று வஞ்சித்துறைக்கு வந்தான் ஹிப்பாலஸ். சோழனின் படையெடுப்பு பற்றி இருவருக்கும் தெரிய வேண்டிய செய்தி இருந்தது. அதனை அறியத்தான் ஹிப்பாலஸ் புறப்படுகிறான். சூழலை சாதகமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதில் இருவரும் மிகுந்த துடிப்போடு இருந்தனர். சோழ படையெடுப்பின் காரணம் தெரியாவிட்டாலும் பரம்பின் மீதுதான் படையெடுக்கிறான் என்பதை அறிந்ததிலிருந்து உதியஞ்சேரலின் மனதுக்குள் மகிழ்ச்சி பொங்கியபடி இருந்தது. பரம்பின் மீது யார் படையெடுத்தாலும் அதன் இறுதி வெற்றியை அடையப் போகும் வாய்ப்பு தனக்குத்தான் என்பதில் அவன் மிக உறுதியாக இருக்கிறான். ஹிப்பாலஸின் நாவாய் வஞ்சியிலிருந்து புறப்பட்டது. தன்னோடு எபிரசையும் கால்பாவையும் அழைத்து கொண்டான். திரேஷியனும் பிலிப்பும் வஞ்சியிலேயே இருந்தனர். புகாரின் பெருஞ்செல்வந்தர்களும் வணிகர்களும் கால்பாவின் நட்புக்காக பல்லாண்டுகளாக ஏங்கிக் கிடப்பவர்கள். அவனுடைய நாவாய்கள்தாம் புகார் வணிகர்களின் செல்வங்களுக்கான வடிகாலாக இருந்தன. ஹிப்பாலஸ் அதனால்தான் கால்பாவை உடன் அழைத்து கொண்டு புறப்பட்டான். உதியஞ்சேரலுக்கு நன்கு தெரியும், ஹிப்பாலஸ் புகாரை அடையும் பொழுது செங்கணச் சோழனின் படை பறம்பு மலையின் அடிவாரத்தை சென்றடைந்திருக்கும் என. படை புறப்பட்டுவிட்டது என வந்த ஒற்றுச் செய்தியை படை ஆயத்தமாகிறது என்று மட்டும் ஹிப்பாலசுக்கு சொன்னான் உதியஞ்சேரல். அப்படி இருந்தும் ஹிப்பாலஸை அனுப்பி வைப்பதற்கு காரணம் இருக்கிறது. யவனர்களால் மட்டுமே அரசவையின் அனைத்து உண்மைகளையும் முழுமையாகவும் எளிதாகவும் அறிய முடியும். செங்கணச் சோழன் படையெடுப்பின் முழு நோக்கம் என்ன என்பதை அறிந்து கொள்ள திட்டமிட்டான் உதியஞ்சேரல். சூலூரிலிருந்து அதிகாலையிலேயே புறப்பட்டு விட்டனர். 5ஆம் நாள் மாலைக்குள் உப்பறையை அடைய வேண்டும். எனவே இன்றைய பயணத் தொலைவை சற்று கூடுதலாக திட்டமிட்டான் பாரி. மற்றவர்களுக்கும் அது புரிந்து கவனமாகவும் விரைவாகவும் செயல்பட்டனர். இன்றைய நாள் முழுவதும் கபிலருக்கு இரவாதனின் நினைவே இருந்தது. வில்லடியின் மாவீரன் என்று பாரி அவனை பற்றி சொன்ன சொல்லிலிருந்தே சிந்தனை அவனை சூழ ஆரம்பித்தது. நேற்றிரவு அவனை பார்த்த கணம் முதல் எண்ணங்கள் அவனை விட்டு விலகவில்லை. அவ்விளம் வீரனின் துடிப்பும் அவனது பேரன்பும் கபிலரை கிறங்க வைத்தன. குதிரைகள் விரைந்து கொண்டிருந்தன. மலையின் பக்கவாட்டுச் சரிவிலிருந்து மறுகுன்றுக்கு திரும்பும் இடத்தில் குதிரையை இழுத்து நிறுத்தினான் பாரி. மற்ற இருவரும் அவன் சொல்லப்போவதை கேட்க ஆயத்தமாயினர். நாம் இவ்விடம் வளையாமல் நேராக பயணித்தால் வடதிசை நோக்கிச் செல்வோம். இத்திசையில் குன்றுகள் தவறாமல் ஊர்கள் உண்டு. ஒவ்வொரு ஊரின் தன்மையும் ஒவ்வொரு வகையானது. ஒரு நாளைக்கு 5 முதல் 6 ஊர்களை நம்மால் பார்க்க முடியும். தொடர்ந்து பயணித்தால் 3 நாள் பயணத் தொலைவில் இருப்பதுதான் தந்த முத்தம். அவ்வூரைச் சேர்ந்தவர்கள்தாம் முதன் முதலில் யானைகளுடனான மொழியை உருவாக்கியவர்கள். இன்றளவும் யானைகளை பற்றி அவர்களுக்கு இருக்கும் அறிவுத்திறன் வேறு யாருக்கும் இல்லை என்று மிகச் சுருக்கமாக சொல்லிவிட்டு குதிரையை கிளப்பினான். பாரியின் குதிரை மலையின் பக்கவாட்டுச் சரிவில் இடப்புறமாக திரும்பியது. எதையோ கேட்க வாயெடுத்த காலம்பன் கேட்காமல் நிறுத்தி கொண்டான். சரிவு பாதையின் தன்மை மிக ஆபத்தானதாக இருப்பதை உணர்ந்ததால் பேச்சை நிறுத்தி கவனமாக கடந்தான். யானைகளை பற்றி பாரி சொல்லத் தொடங்கியதும் காலம்பனிடமிருந்து கேள்வி எழும் என்று கணித்தார் கபிலர். எழும் கேள்வியை கேட்கத் தொடங்கி நிறுத்திய காலம்பன் ஆபத்தான அவ்விடம் கடந்ததும் கேட்டான், உனது பயணத்தின் போக்கு எனக்கு இப்போது வரை புரியவில்லை. என்ன கேட்கிறான் என்று கபிலர் விழித்ததைப் போலவே பாரியும் திகைத்தான். காலம்பன் சொன்னான், எவ்வடையாளத்தை வைத்து உனது குதிரை போகிறது? எதனை பாதை என்று யூகித்து பயணிக்கிறாய்? புறப்பட்டதிலிருந்து நான் அதனைத்தான் உற்று கவனித்து வருகிறேன். உனது பயணப்பாதை எனக்கு பிடிபடவே இல்லை. ஆனால் எவ்விடமும் தயங்கி நிற்காமல் பயணித்தபடியே இருக்கிறாய் என்றான் காலம்பன். பாரி சொன்னான், மலையின் எல்லா பாதைகளையும் விலங்குகளே உருவாக்குகின்றன. நாங்கள் கடமான் உருவாக்கும் பாதையையே பயன்படுத்துவோம். முகடுகளின் வழியான நெடும் பயணத்துக்கு அதுவே ஏற்றது. ஆனாலும் அதிலும் சிக்கல்கள் உண்டு. கடமான் பாதை பாறை மடிப்புகளில் போய் சேர்ந்த பிறகு மீண்டும் எவ்விடத்திலிருந்து தொடங்குகிறது என்பதை கண்டறிவது எளிதல்ல. தொடங்கும் இடத்தை மிக கவனமாக கண்டறியாவிட்டால் எத்திசை போய் சேருவோம் என்பதே தெரியாது. அடற்காட்டுக்குள் போய் மாட்டிக்கொண்டு வெளியேற வழியின்றி நிற்போம். நேற்றைய பயணத்தின் பொழுது படற்பாறை வந்ததும் பாரி குதிரையை விட்டு ஏன் இறங்கினான் என்பது இப்பொழுதுதான் விளங்கியது. பாதை மீண்டும் தொடங்கும் இடத்தை கண்டறியவே இறங்கியுள்ளான் என்று காலம்பன் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது கபிலர் கேட்டார், மண்ணில் அழுத்தமற்ற இவ்வகை பாதைகள் எளிதில் மறைந்துவிடும் வாய்ப்பில்லையா? கடமான் பாதை ஒருபொழுதும் அழியாது. அதன் காலடி தடத்தையும் அதன் பற்கள் புற்களை கடிக்கும் விதத்தையும் தெரிந்த ஒருவர் அதன் வழித்தடத்தை கண்டறிவது கடினமல்ல. கொம்புகள் சிக்கிக்கொள்ளாமல் இருக்க முட்களையும் புதர்களையும் விட்டு விலகியே பாதையை அது உருவாக்கி வைத்திருக்கும். ஒரு வகையில் குதிரை பயணத்துக்கு இவ்வகை பாதையே ஏற்றது என்று சொன்ன பாரி குதிரையின் கடிவாளத்தை சற்றே கவனப்படுத்தியபடி சொன்னான். இதில் கடினமானது கடமான் பாதையிலிருந்து விலகி மீண்டும் அதன் மற்றொரு பாதையில் போய் சேருவதுதான். அவ்விடைப்பட்ட தொலைவில் பாதை குறிப்புகளை நாம் உருவாக்கியுள்ளோம். இவ்வளவு கடினமான அமைப்பு கொண்ட பாதையை எப்படி எல்லோராலும் நினைவில் கொள்ள முடியும் என கேட்டார் கபிலர். பரம்பின் அனைத்து திசைகளிலிருந்தும் இவ்வகை பாதைகள் எவ்வியூரை நோக்கி அமைந்திருக்கின்றன. அப்பாதையில் தொடர்ந்து காவல் வீரர்கள் குதிரைகளில் பயணித்தபடிதான் இருக்கின்றனர். அது மட்டுமின்றி அத்திசையில் உள்ள ஊர் மக்களுக்கும் இவ்வகை பாதையை பற்றிய தெளிவு உண்டு. ஆனால் எவ்வியூரிலிருந்து செல்லும் அனைத்து பாதைகளையும் கண்டறிந்து அனைத்து திசைகளின் எல்லை வரை பயணிக்கக்கூடியவர்கள் மிகச் சிலரே. வாரிக்கையன், தேக்கன், கூழையன், முடியன் உள்ளிட்ட 7 பேரால் மட்டுமே அது முடியும் என்றான் பாரி. ஹிப்பாலஸ் புறப்பட்டு போன அன்றைய நாளே குடநாட்டு வேந்தனுக்கு ஓலை அனுப்பினான் உதியஞ்சேரல். ஓலை கண்டதும் குடநாட்டின் அமைச்சன் கோளூர் சாத்தனும் தளபதி எக்கல் மாடனும் வஞ்சியை நோக்கி புறப்பட்டனர். செப்பனிடப்பட்ட பாதை அமைப்பு இருந்ததால் விரைந்து வந்தனர். அவர்கள் வந்த செய்தி உதியஞ்சேரலுக்கு தெரிவிக்கப்பட்டது. தன் தளபதி துடும்பனுடனும் அமைச்சன் நாகரையனுடனும் அவைக்குள் நுழைந்தான். உள்ளே குடநாட்டின் அமைச்சன் கோளூர் சாத்தனும் தளபதி எக்கல் மாடனும் காத்திருந்தனர். வழமையான மரியாதைகள் முடிந்தவுடன் உதியஞ்சேரல் சொன்னான், நாம் முன்பு திட்டமிட்டதைப் போல ஆளுக்கு ஒரு முனையிலிருந்து படை நடத்தி முன் செல்ல வேண்டாம். சூழல் நமக்கு மிகவும் சாதகமாக மாறியுள்ளது. பாண்டியனின் பெரும்படையும் சோழப்படையும் பரம்பினை தாக்க முற்பட்டுள்ளன.
அத்தாக்குதல் தொடங்கும் செய்திக்காக நாம் காத்திருப்போம். அவர்களின் தாக்குதலை எதிர்கொள்வது பாரிக்கு எளிதல்ல. அவனது முழுமையான ஆற்றல் பறம்பின் கிழக்கு வடகிழக்கு முனைகளில் குவிக்கப்படும். அந்த நேரத்தில் நம் இரண்டு படைகளும் ஒரே முனையில் பறம்புக்குள் நுழைவோம். நமது பெருந்தாக்குதலை எதிர்கொள்ளும் ஆற்றல் பாரியிடம் இருக்க வாய்ப்பே இல்லை. ஏனெனில் அவனது படை வலிமை முழுவதும் அவ்விரு எதிரிகளை நோக்கி வெகு தொலைவுக்கு அப்பால் குவிக்கப்பட்டிருக்கும். அதன் பிறகு அவனால் வீரர்களை நம்மை நோக்கி எளிதில் நகர்த்தி வர முடியாது. எந்த பச்சை மலைத்தொடர் அவனுக்கு இது நாள் வரை அரணாக இருந்ததோ அதே மலைத்தொடர்தான் அவன் விரைந்து வந்து சேர முடியாத பெருந்தடையாக இருக்கப் போகிறது. கிழக்கிலும் வடகிழக்கிலும் இருக்கும் தொலைவோடு ஒப்பிட்டால் சரிபாதி தொலைவிற்கு நாம் உள்ளே போனால் போதும், நடுமலையில் நிலை கொண்டு விடுவோம். அதன் பிறகு காடு நமக்கான அரணாக மாறும். தாக்குதலின் திட்டத்தை உதியஞ்சேரல் விளக்கிய விதம் கேட்டுக்கொண்டிருந்தவர்களை உறைய வைத்தது. உதியஞ்சேரலின் மனதுக்குள் முழுமையாக போர் தொடங்கியிருந்தது. உப்பறையை அடைந்து 2 நாட்களாகிவிட்டன. ஆனாலும் கபிலர் இன்னும் வியப்பின் ஆழத்திற்குள்ளிருந்து மீளவில்லை. அவரால் எளிதில் நம்பக்கூடியதாக இது இல்லை. உப்பறை என்பது பச்சை மலைத்தொடரின் கருவறை என்றே சொல்லலாம். இங்கு பெரிய குளம் ஒன்று இருக்கிறது. எக்காலத்திலும் நீர் வற்றாத குளம் அது. இக்குளத்தின் நீர் உப்பேறி இருக்கும். இம்மண்ணிலும் உப்புத்தன்மை மிக அதிகமாக இருக்கும். குளம் நோக்கி இருவரையும் அழைத்து கொண்டு நடந்தான் பாரி. வடகோடியிலிருந்து தென்கோடி வரை நீண்டு கிடக்கும் இப்பச்சை மலைத்தொடர் முழுவதும் இருக்கும் விலங்குகள் ஆண்டு தவறாமல் இவ்விடத்துக்கு வந்துவிடுகின்றன. இவ்வுப்பு நீரை அருந்துவது மட்டுமின்றி இம்மண்ணையும் தின்கின்றன. ஏன் என்பதற்கான காரணம் இன்று வரை புரியவில்லை. விலங்குகளின் நோய்க்கான மருந்தாக இம்மண் இருக்கிறதா, அல்லது ஈனும் காலத்தில் இம்மண்ணின் ஆற்றல் அதற்கு தேவைப்படுகிறதா என்று எதுவும் எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் பச்சை மலை தொடரில் இருக்கும் எல்லா விலங்குகளும் இக்குளத்துக்கு வராமல் இருக்காது. இக்குளம் பற்றிய அறிவு அவற்றின் குருதிக்குள்ளே இருக்கும் போல. தலைமுறை தலைமுறையாக அவை இவ்விடம் வந்து இத்தண்ணீரை குடித்து இம்மண்ணை தின்றுவிட்டுத்தான் செல்கின்றன. குருதிக்குள் உறைந்திருக்கும் நினைவிலிருந்து மேலெழுந்து கொண்டிருந்தது பாரியின் சொல். அவன் மேலும் சொன்னான், ஒரு வகையில் விலங்குகளின் தாய்நிலம் இதுதான். இவ்விடத்துக்கு வந்து செல்வதற்கான பாதை எல்லா விலங்குகளுக்கும் தெரிந்திருக்கிறது. இவ்விடமிருக்கும் ஊரின் பெயர் அரல். இவ்வூர்காரர்கள் விலங்குகளை வேட்டையாடக்கூடாது என்பது காலகாலத்து பழக்கம். பறம்பில் உழவு செய்து வாழ்வது இவர்கள் மட்டும்தான். இவர்கள்தாம் ஆதியிலே உழவை கண்டறிந்ததாக சொல்வார்கள் என்றான். உழவும் வேளிர்குலம் கண்டறிந்ததுதானா என கேட்டார் கபிலர். இதற்கான விடையை நீங்கள்தாம் சொல்ல வேண்டும். ஆனால் ஒன்று எனக்கு தெரியும். விலங்குகளின் தாய்நிலமான இந்த உப்பறை பறம்புக்குள் இருப்பதால் தான் 14 வேளிர் குலத்திலும் பறம்பின் வேளிர்கள் சிறப்பு கொண்டவர்களாக மாறினர்.
அதனால்தான் வேளிர்குலச் செல்வங்கள் அனைத்தும் பறம்பிலே கொண்டு வந்து பாதுகாக்கப்படுகின்றனவா? பறம்பு அனைத்தையும் பாதுகாக்கும். இக்காட்டின் செடி கொடிகளையும் உயிரினங்களையும் காக்கும் பொறுப்பைத்தான் மனிதர்களாகிய எமக்கு இயற்கை அளித்துள்ளது. சொல்லியபடி குளக்கரையில் மண்டியிட்டான் பாரி. என்ன செய்யப் போகிறான் என தெரியாத திகைப்பில் கபிலரும் காலம்பனும் அவனை பார்த்திருக்க நீரருந்தும் விலங்கினைப் போல குனிந்து முகத்தினை நீருக்கு அருகில் கொண்டு சென்றான். இக்காட்டின் எல்லா உயிர்களைப் போல இவ்வுப்பு நீர் குடித்தே எம் வேளிர்குலமும் உயிர் வாழ்கிறது. இந்நீரையும் நிலத்தையும் விலங்கினங்களையும் செடி கொடிகளையும் காத்தல் என்பது எமது உயிரினும் மேலானது என்று அவன் கூறிய சொற்கள் நீருள் புதைந்திருக்கும் ஆதி உப்பின் மீது படிந்து கொண்டிருந்தன. பார்த்து கொண்டிருந்த கபிலரும் காலம்பனும் குளத்து நீரில் வாய் வைத்து குடித்து கொண்டிருக்கிறான் பாரி என நினைத்தனர். முகமெங்கும் நீர் வழிய நிமிர்ந்தான் பாரி. கண் திறவாமல் வான் நோக்கி நாடியை உயர்த்தினான். அவனது தொண்டை குழிக்குள் இருந்த உப்பு நீரின் வழியே பீரிட்டு வெளிவந்தது ஓசை. கன நேரத்தில் காட்டை உலுக்கிய ஓசை அது. ஓசை வெளிப்பட்ட கணத்தில் கபிலரும் காலம்பனும் அஞ்சி அகன்றனர். எந்த வகையான ஓசை இது என்பது இருவருக்கும் பிடிபடவில்லை. விட்டுவிட்டு தெரித்து கொண்டிருந்தது ஓசை. பாரி வேறொன்றாக மாறிக்கொண்டிருப்பது போல் தெரிந்தது. திகைத்து போய் நின்ற பொழுது காலம்பன் கணித்தான். வேட்டையை தொடங்கும் கணத்தில் விலங்குகளின் உள்மூக்கிலிருந்து வெளிப்படும் உருமலோசை இது. அத்தியாயம் 68 நிறைவடைந்தது.